அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி கண்ணியமிகு அல் குர்ஆன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம எது ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா 7 ஹர்ஃபுகள். அதுக்கு முன்னாடி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுடைய கல்வி ஆற்றலை அதிகப்படுத்துவாயாக. ஓகேங்களா? இப்போது 7 ஹர்ஃபுகள்னால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் இங்கே வருவோம். இதுதான் 7 ஹர்ஃபுகள். என்னென்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஜபர். அப்படின்னா மொத்தம் 7 இது இருக்குது. ஓகேங்களா? மேலே வந்தால் அது வந்து ஜபர், அது என்ன சொல்கிறாங்கன்னா ஃபத்தஹ அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கீழே வந்தால் சேரு, அது கசரா. இதே இது வந்து பேசு, அது வந்து லம்மா. அது வந்து இந்த வார்த்தையிலையும் சொல்லலாம் அப்படிங்கிறது தான். 2 வார்த்தை இருக்குது. இதே மேலே 2 கோடு வந்துச்சுன்னா தோ சபரு, அது என்னென்னா நமக்கு நசப் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா பதத்தையின் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதே கீழே வந்துன்னா ஜர், தோ சேரு, இல்லைன்னா கசரதைன் அப்படின்னு சொல்லுவாங்களா. இதே மேலே 2 லம்மா அதை பேஸ் வந்துச்சுன்னா ரஃபஹா, அதான் தோ பேசுன்னு சொல்லுவாங்க. லம்ம தையின் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்களா. இது சுக்கின் இல்லைன்னா சாக்கின். இதுதான் என்னது மொத்தம் 7 ஹர்ஃபுகள். அரபி எழுத்துக்களை மீன் குர்ஆனில் 7 ஹர்ஃபுகள் தான் அடிக்கடி நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதுதான் இங்கே வந்து 7 ஹர்ஃபுகள்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 7 கிராத்துகள். 7 கிராத்துகள்னால் இப்போ வந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு ஸ்லாங்கு, சென்னைக்கு ஒரு ஸ்லாங்கு, மதுரைக்கு ஒரு ஸ்லாங்கு. அவங்க பேசுகிற விதங்கள் ஒரே அர்த்தம் தான், ஆனால் பேசுகிறது எப்படி இருக்கும்? சாப்பிட்டியா, சாப்பிட்டியா, சாப்பிட்டியால அப்படிங்கிற மாதிரி இழுப்பாங்க தெரியுமா ஒவ்வொரு இதாக. அதான் எங்கள் கிராத்துகள். இது ரெண்டுக்கு இருக்கிற இவற்றுக்கிடையில் உள்ள வேறுபாடுகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து சரி, நம்ம வந்து தமிழ் அர்த்தத்துக்கே போயிடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறினார்கள், நிச்சயமாக இந்த குர்ஆன் 7 ஹர்ஃபுகள், 7 ஹர்ஃபுகள்னால் நம்ம பார்த்தோம்னா அதுதான் உச்சரிக்கும் முறைகளை மீது இறக்கப்பட்டது. இது 7 மீது தான் இறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாரி, போயிட்டு இப்போ திரும்பி வந்துட்டேன். ஓகே, இதில் என்ன பார்த்துட்டு இருந்தோம்? 7 ஹர்ஃபுகள் உச்சரிக்கும் முறைகள் மீது இறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரசூல்லாவே சொல்லியிருக்காங்க. எனது ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நிச்சயமாக இந்த குர்ஆன் வந்து 7 ஹர்ஃபுகள் மீது தான் இறக்கப்பட்டிருக்கு. ஆகவே உங்களுக்கு இலகுவானதை ஓதுங்கள், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதுபடி நீங்கள் வந்து ஓதுங்க. அவற்றில் அந்த 7 விதமான உச்சரிக்கும் முறைகளில் நிவாரணம் தரக்கூடியது போதுமானது தவிர வேறு எதுவும் இல்லை. அவற்றில் இந்த 7 இருக்குது பார்த்தீங்களா, அந்த உச்சரிக்கும் முறைகள் அப்படின்னா என்னது, அந்த 7 கிராத்துகள் அது வந்து நிவாரணம் தரக்கூடியதாக போதுமானதை தவிர வேறு எதுவும் அப்படின்னா சவுண்ட் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நிவாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கணும், அது வேறு எதுவும் இல்லை அதுன்னு சொல்கிறாங்க. அதாவது அல் குர்ஆனு அது இறக்கப்பட்ட எந்த ஒரு உச்சரிக்கும் முறையில் ஓதினாலும் அதனுடைய ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு நிவாரணம் தரக்கூடியது. நிவாரணம் தரக்கூடியதுன்னா என்னென்னா, நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் கொடுக்குற மாதிரி, இம்மை மறுமை காரியங்களுக்கும் போதுமானது, பாதுகாக்கக்கூடியதும் ஆகும். நம்ம குர்ஆன் மனசளவில் நம்ம ஓத ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அவ்வளோ ஒரு நிவாரணம் அப்படின்னா அவ்வளோ ஒரு ரிலீஃப் கொடுக்கும், நமக்கு மன நிம்மதி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வுலகத்தோட முடியாதா அவ்வுலகம் நமக்கு மறுமை உலகத்துக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எது? குர்ஆன் ஓதுறது. இந்த நபிமொழியின் பொருள் என்னவென்றால், இந்த உம்மத்திற்கு இலகுவான முறையில் பல வழிகளில் குர்ஆனை இறக்கப்பட்டது. அப்படின்னா நமக்கு எந்தெந்த ஈஸியாக இருக்கோ அதுபடி ஓதுங்க அப்படின்னு சொல்லி வழிவகுத்திருக்காங்க. அதாவது வார்த்தை ஒன்று தான், ஆனால் அதை மொழிகின்றதின் பல வகையாக இருக்கும். அதுதான் நம்ம சொல்லுற மொழி, நம்ம சொல்கிறது சாப்பிட்டியா அப்படிங்கிறது ஒன்று தான், இன்னொன்று சாப்பிட்டியா இல்லை அப்படிங்கிறது ஒன்று தான். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதையே நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனெனில் அரபிய மக்கள் பல கோத்திரங்களை சேர்ந்தவர்கள். இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இருக்கிற யார் பல கோத்திரங்கள் மக்கள்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பல மொழிகளே பேசுவாங்க. அரபிய மக்கள்கள் எல்லாமே பல பல கோத்திரங்கள் இருக்கிறனால அவங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதுபடி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏனெனில் அதுதான், அவர்கள் அனைவரும் ஒரே விதத்தில் சொற்களை மொழிப்பவர்களாக இருக்கவில்லை. இப்போ வந்து சாப்பிட்டியா அப்படிங்கிறது எல்லாருமே சாப்பிட்டியா அப்படிங்கிறது கேட்க மாட்டாங்களா? அப்போ அதே மாதிரி அரபிய மக்கள் பல கோத்திரங்கள் இருந்தனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு, ஆகவே ஒரு வார்த்தையை எல்லா குலத்தவர்களும் ஒரே மாதிரியாக உச்சரிக்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டால் அது எல்லோருக்கும் மிக சிரமமாக இருக்கும். அப்படின்னா எல்லாருமே ஒரே மாதிரி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருந்து ஒரே மாதிரி உச்சரிக்க தான் செய்யணும்னு சொன்னால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு குலத்தவருக்கும் அவருடைய வட்டார மொழி வழக்கில் மார்க்கத்தை கற்பிப்பவர்களாக இருந்தார்கள். அதனால் அந்தந்த கோத்திரங்கள் எப்படி கற்பிக்கிறீங்களோ அது மாதிரி கற்பித்துக்கோங்க அப்படின்னு ரசூலாவே சொல்லியிருக்காங்க. உதாரணமாக யுஹ்மினு என்பது சிலர் யுஹ்மினு என்றும், எனது யுஹ்மினு அப்படிங்கிற என்பதை சிலர் யுஹ்மின் என்றும், சிலர் வந்து ஹம்சாவை இலகுவாக யூமினு என்றும் ஓதுவார்கள். என்ன சொல்ல வராங்களா, யுஹ்மினு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா யூமினு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே தப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அலைஹிம் என்பதை சிலர் அலைஹிம் என்று வேறு சிலர் அலைஹிம் அப்படின்னா அலைஹிம்முன்னு சொல்லுவாங்க, அலைஹும்முன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே தப்பு இல்லை, கரெக்ட் தான் என்றும் ஓதுவார்கள். இந்த வகையான ஓதல்களை மொழித்தல்களை நபி அவர்களிடமிருந்து நபி தோழர்கள் அறிவித்தார்கள். இங்கே என்னன்னா, இப்படி இந்த வகையான ஓதல்களை வந்து மொழித்தல்களை நபி அவர்களிடம் இருந்து யார் கற்றிருக்காங்க, நபி தோழர்கள் வந்து அறிவித்தார்கள். பிறகு தாபியின்கள் அவற்றை அறிந்தார்கள். அப்படின்னா ரசூலாக்கு அப்புறம் அவங்களுடைய தோழர்கள், அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தோம்னா தோழருக்கு அப்புறம் அவங்கள பின்படுத்த தொடர்ந்தாங்க. அதான் தாபியன்கள், அவற்றை அறிவித்தவர். அதுக்கு பின்னான தபாவுத் தாபியன்கள் அவற்றை மக்களுக்கு அறிவித்தார்கள். புரியுதா உங்களுக்கு வரிசை? ரசூல்லா, அதுக்கப்புறம் நபி தோழர், அதுக்கடுத்த தாபியன்கள், அதுக்கடுத்த தபாவுத் தாபியன்கள், அதுக்கப்புறம் மக்களுக்கு அறிவித்துட்டாங்க. இவ்வாறு தான் அல் குர்ஆனு இனி இந்த அறிஞர்களின் மூலமாக அல்லாஹ் பரப்பினார். இப்படி தான் அல்லாஹ் வந்து குர்ஆனை பரப்பினார். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வே சொல்கிறான் தன்னுடைய வசனம், நான் குர்ஆனை பாதுகாக்கிறேன். அதனால தான் குர்ஆன் வந்து எந்த ஒரு மாற்றங்களுமே இல்லாமல் அழகிய முறையில் இருக்குது. ஏன்னா அல்லாஹ் வாக்கு கொடுத்துட்டான், எக்காரணத்தை கொண்டு குழப்பத்தால் கூட அந்த குர்ஆனை மாற்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு. ஒரு மாணவர் தனது சகோ தோழரிடம் நீ யாருடைய கிராத் படி ஓதுகிறாய் என்று கேட்க அவர் நான் நஃபி அவர்களின் கிராத் படி ஓதுகிறேன் என்று கூறுவார். என்னன்னா ஒரு மாணவர் வந்து தனக்கு சகோ தோழரிடம் கேட்குறாங்க, நீ எந்த யாரோட கிராத் படி ஓதுகிறா? அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, நான் வந்து நஃபி அப்படிங்கிறவங்க கிராத் படி ஓதுகிறேன். இன்னொருவர் சொல்கிறாங்க இப்னு கசீர் கிராத் படி ஓதுகிறேன். அப்படின்னா நம்ம புக்கில் எழுதுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இங்கே சொல்கிறோம், அவங்க கிராத் படி நான் ஓதுகிறேன் என்று கூறுவார். இந்த அறிஞர்கள் எல்லாம் இந்த கிராத்துகளை ஓதும் முறைகளை சஹாபாக்களிடம் இருந்து கற்றார்கள். இது அவங்கன்னா யார்கிட்ட இருந்து கற்றுருக்காங்கன்னா சஹாபாக்கள்கிட்ட இருந்து கற்றிருக்காங்க. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து இந்த கிராத்துக்களை கற்றார்கள். அப்போ சஹாபாக்கள் யார்கிட்ட இருந்து கற்றிருப்பாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து கற்றிருக்காங்க. பிறகு இந்த கிராத்துகள் ஓதும் முறைகள் இந்த இமாம்களின் பக்கமே இணைந்து கூறப்பட்டன. அதாவது 7 இமாம்களின் 7 கிராத்துகள் அல்லது 10 இமாம்களின் கிராத்துகள் என்று இப்போது நாம் கூறுகிறோம். அப்படின்னா நம்ம வந்து சும்மா வாழ போல அப்படிங்கிறது வந்து யார் வச்சு, நமக்கு நம்மளோட இருக்கிறவங்கள வச்சு தான் நம்ம பேசுவோம். நம்மளா வாழ அப்படின்னா யாரோ ஒருத்தவங்களை பின்படுத்துதான். அது மாதிரி தான் இங்கே வந்து ரசூலா காலத்தில் வந்து கிட்டத்தட்ட 7 வந்து 7 இதாக இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா 7 கிராத்துகள் ஓதிருக்காங்க. அந்த 7 பேருமே ஒரு இமாம்கள், பெரிய பெரிய ஒரு அறிஞர் தான். அவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காரு, ரசூலாட்டம் தான் கற்றுக்கிட்டாங்க. இப்போது தற்போதுன்னு பார்த்தோம்னா நமக்கு 10 கிராத்துக்கள் இருக்குது. அவங்கள ரசூல்லாவே பல கிராத்துகள் அவங்க இது பண்ணி தான் ஓதிருப்பாங்க போல், அதனால தான் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. இதற்கு பின்னர் பல நூல்கள் கோர்வை செய்யப்பட்டன. இவ்வாறு நூல்களை எழுதியவர்களின் ஒருவர் கிராத்துகளின் 7 ஷைக்குகள் 7 அறிஞர்களிடமிருந்து இந்த கல்வியை கற்றார். என்னன்னா இதற்கு பின்னர் இதுக்கப்புறம் பார்த்தோம்னா பல நூல்கள்.
இதுக்கப்புறம் உள்ளதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஏதாச்சும் தவறுகளாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிக்கவும், அல்லாஹ் என்னையும் மன்னிக்கவும். அஸ்தகுஃபிருல்லா, அஸ்தகுஃபிருல்லா, அஸ்தகுஃபிருல்லா. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. யா அல்லாஹ் எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.